அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற வீடு வாடகைக்கு கொடுக்குறாங்க. கீழ் வீடாக அமைந்துள்ளது. நிறைய பேர் கிரவுண்ட் ஃப்ளோரில் வீடு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்குலாம் இப்போ நம்ம பார்க்குற வீடு நல்ல ஒரு பொருத்தமான வீடாகவே இருக்கும். mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai டவுனில் mayiladuthurai டு கும்பகோணம் மெயின் ரோட்டில் காவேரி நகர் பஸ் ஸ்டாப் அருகில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு வருது. ஃபஸ்ட்டு ஹால் ஓரளவு ஸ்பேசியஸாக இருக்குது. அதுக்கு அடுத்து இது கிச்சன். ஒரு மூணுலேருந்து நாலு பேர் தங்குறதுக்கு நல்ல ஒரு பொருத்தமான வீடாகவே இருக்குது. வாடகை ஏழு ஐநூறு, அட்வான்ஸு ஐம்பதாயிரரூவா சொல்கிறாங்க. அடுத்து இது ஒரு பெட்ரூமு. ஒவ்வொரு பெட்ரூம்லேயும் திங்ஸ்லாம் வச்சுக்கிறதுக்கு லாஃப்ட்டு, கப்போர்டு வசதியெலாம் அமைந்துள்ளது. வீடு நல்ல ஒரு காற்றோட்ட வசதியோடய அமைந்துள்ளது. அப்பார்ட்மெண்ட் டைப்பில் தான் இப்போ நம்ம பார்க்குற வீடு வருது. அடுத்து இது வெஸ்டர்ன் டைப்பில் காமனாக ஒரு டாய்லெட்டு லோ சீலிங்காக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அடுத்து இது ஒரு மாஸ்டர் பெட்ரூமாக இருக்குது. With attach toilet, Indian type டாய்லெட்டாக இருக்குது. நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட் தான், கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கிறதுலாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இது இந்தியன் டைப்பில் டாய்லெட்டு, ஹை சீலிங்காக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஜங்ஷன், காவேரி நகர் பஸ் ஸ்டாப்பு எல்லாமே வாக்கபிள் டிஸ்டன்ஸ் எல்லாம் இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.